ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 568வது ஸ்லோகம். மரகத ஹரித அங்கி மேதுர பத்மராகை அபிநவ ஜலபிந்து வியக்த முக்தாபலஸ்ரீ கலயசி பதரக்ஷே கிருஷ்ணமேக பிரச்சாராத் கனக சரிதனூபே சாத்வலம் ச இந்திரகோபம். மரகத ஹரித அங்கி மேதுர பத்மராகை அபிநவ ஜலபிந்து வியக்த முக்தாபலஸ்ரீ கலயசி பதரக்ஷே கிருஷ்ணமேக பிரச்சாராத் கனக சரிதனூபே சாத்வலம் ச இந்திரகோபம். இப்படி இருக்கு அர்த்தம். பதரக்ஷே பாதரக்ஷையே மரகத அரித அங்கி உனது மேற்பரம் மரகத பச்சை நிற ஆடையால் மூடப்பட்டிருக்கிறது. மரகத பச்சை, அரிதான பச்சை, அங்கின ஆடை மூடப்பட்டிருக்கிறது. மேதுரா பத்மராகை அருகே அடர்த்தியான மாணிக்க சிவப்பும் தெரிகிறது. அபிநவ ஜலபிந்து, அபிநவனா இப்பொழுதுதான் உண்டான, ஜலபிந்துன்னா பனித்துளி போல், இப்போதுதான் உண்டான பனித்துளி போல் முக்தாபல ஸ்ரீ வெண்முத்தும் பொலிவை சேர்க்கின்றன. அர்த்தமாக உங்களுக்கு? மேற்புறம் பச்சையாக இருக்குது, அதில் சிவப்பும் தெரிகிறது பத்மராகைகி. அதற்கும் பக்கத்தில் இப்பொழுதுதான் உண்டான பனித்துளி போல் நீர்த்துளி போல் வெண்முத்தும் இருந்து பொலிவை சேர்க்கிறது. இந்த மாதிரி சீசன் இது எப்படி இருக்குன்னா, இதை பார்க்கும் பொழுது கனக சரித பொன்னி என்று அழைக்கப்படும், கனகம்னா தங்கம், பொன்னின்னு சொல்லலாம், பொன்னி சரித பொன்னி என்று அழைக்கப்படும் காவிரி, கனக சரிதன்னா காவிரி. நூபே நதிக்கரையில் கிருஷ்ண மேக பிரச்சாராத்து கருத்த மேகம் தந்த நீரால், இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம், கிருஷ்ணன் என்கிற மேகத்தின் கருணையால் உருவான சாத்வலம் ஒரு புல்வெளியில் ச இந்திரகோபம் ஒரு பட்டுப்பூச்சிகளின் கூட்டம் அமர்ந்திருப்பது போல் கலையசி தேவரீர் காட்சி தருகிறீர். அர்த்தமானது, அதாவது கிருஷ்ண மேக பிரச்சாராத், கிருஷ்ணமேகம் கருத்த மேகம் தந்த நீரினால் உண்டான புல்வெளி. அந்த புல்வெளி எங்கே இருக்குது? காவிரி கரையின் மேலே இருக்குது. காவிரி கரைக்கு அவர் காவிரிக்கு கனக சரித அப்படிங்கிற பதத்தை யூஸ் பண்ணுறார். நூப்பேன்னானுடைய கரையின் அது மேலே அமர்ந்திருக்கிற பட்டுப்பூச்சி போல் வண்ணத்து பூச்சிகள் போல நீர் காட்சி அளிக்கிறீர். இதுதான் இந்த ஸ்லோகம். இதில் ஒரு ரெஃபரன்ஸும் இருக்குது. என்ன சொல்கிறான்னு கேட்டாலும், சிந்தூரச் செம்பொடி போல் திருமாலிரும் சோலையெங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால். சிந்துர செம்பொடி போல் திருமாலிரும் சோலையெங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் அப்படின்னு தொடங்குற நாச்சியார் திருமொழி 9ஆம் 10 அதன் முதல் பாசுரம் இது என்ற பாசுரத்தை நினைவு கொள்வது வழக்கம் அப்படின்னு சில பேர் ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டாங்க. நான் இதே இந்திர கோபமும் அங்கே வந்திருக்கிறது அதனால். ஸோ உங்களுக்கு தெளிவாகிடுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு தினம் படிச்சுடலாமா? மரகத ஹரித அங்கி மேதுரா பத்மராகை அபிநவ ஜலபிந்து வியக்த முக்தாபல ஸ்ரீ கலயசி பதரக்ஷே கிருஷ்ணமேக பிரச்சாராத் கனகசரிதனூபே சாத்வலம் ச இந்திரகோபம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.